வணக்கம். கலாம் செய்திகள் வாசிப்பவர் சரண்யா வெங்கடேசன். சிவகங்கை மாவட்டம் நெடுங்குளம் அருகே உள்ள எஸ்ஆர்எம் மதுரை பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியில் மாற்றுத்திறனாளிகள் உலக சாதனை படைக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பாராசிட்டிங் வாலிபால் அணி இருநூற்று ஐம்பது புள்ளிகளை ஐம்பத்தி ஒன்பது நிமிடங்கள் நாற்பது நொடிகளில் இடைவிடாமல் அடித்து Bucephalus International Book of Records உலக சாதனை படைத்தன. உலக சாதனை புத்தக நிறுவனர் டாக்டர் சித்ரா மாய் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வை டாக்டர் மகாலட்சுமி கண்காணித்தார். டாக்டர் தேவகி இச்சாதனையை தீர்மானித்தார். மக்கள் சட்ட உரிமைகள் கழகத்தின் நிறுவன தலைவர் டாக்டர் ஜெயபாலன் இந்நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். கலாம் நியூஸ் செய்திகளுக்காக மதுரை செய்தியாளர் கனகராஜ்.
பண்ணிக்கிட்டு வாயா.
சார், மேலும் மேலும் நிறைய இன்னும் நல்ல இன்னும் நிறைய அச்சீவ் பண்ணுங்க. Bucephalus International Book of Records Certificate. President A. Saravanakumar, Madurai Parasitting Volleyball Association. Congratulations on your well-deserved success. Your hard work and dedication paved the way for achievement. Unity is strength. When there is teamwork, great things can be accomplished. Keep encouraging and motivating people around you. An official world record involving Madurai Parasitting Volleyball team sets a new world record with two hundred fifty points in fifty-nine minutes and forty seconds. Organized by President A. Saravanakumar, Madurai Para-Sitting Volleyball Association. This world record is registered in Bucephalus International Book of Records on seventeen eleven two thousand twenty-four at S R M Madurai College for Engineering and Technology, Nedungulam Main Road, Kottapalayam, Madurai, Tamil Nadu, India. Congratulations, sir. Congratulations. Uh, Bucephalus International Book of Records இன்னைக்கு மதுரையில ரெக்கார்ட் பண்ணிருக்காங்க. So congratulations to all.
Thank you ma'am. சொல்லுங்க.
Madurai Para-Sitting Volleyball sets a new record with two hundred fifty points in fifty-nine minutes and forty seconds. So
கையில சர்டிபிகேட்.
இது வந்து எஸ்ஆர்எம் மதுரை எஸ்ஆர்எம் இன்ஜினியரிங் காலேஜ்ல நடந்திருக்கு. So thank you very partner S R M Engineering College Madurai and physical director இருக்காரு sir, come and join with us. So congratulation. Really நாங்கள் எவ்வளோ ரெக்கார்ட் பண்ணாலும் இன்னைக்கு ம- மதுரை பாராசிட்டிங் வாலிபால் டீம் இன்னைக்கு ரெக்கார்ட் பண்ணது ரியலி ரியலி it's awesome. அவங்களால எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம பாயிண்ட்ஸ் வந்து அடிக்க முடியுமோ தொடர்ந்து விடாம டூ ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் அடிச்சு இன்னைக்கு ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. மென் வந்து ஒன் ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் வந்து தொடர்ந்து அடிச்சிருக்காங்க. கேர்ள்ஸ் டீம் வந்து ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் தொடர்ந்து அடிச்சு இன்னைக்கு ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒன் ஹவர்ல டூ ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் கண்டினியூஸா எடுத்து இன்னைக்கு ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. கங்க்ராச்சுலேஷன்ஸ். இவங்க மேலும் மேலும் வளர Bucephalus International Book of Records வாழ்த்துகிறோம். எல்லாரும் இன்னும் நிறைய அச்சீவ் பண்ணணும். நீங்க மேலும் மேலும் நிறைய வளரணும், நிறைய ரெக்கார்ட்ஸ் பண்ணணும். ஆஹ் கண்டிப்பா நாங்க வந்து உங்களை வந்து வாழ்த்துவோம். அந்த டைம்லயும் நாங்க உங்களை வந்து வாழ்த்துவோம். Congratulations to all. And guest கெஸ்டா இருந்து இன்னைக்கு பெரியவங்களா இருக்காங்க. அவங்க அவங்க முன்னிலையில நடந்திருக்கு. அவங்க முன்னிலையில தான் இன்னைக்கு நடந்திருக்கு. ஸோ thanks to all. இங்க வந்து எல்லாம் இந்த ரெக்கார்ட் வந்து ஆஹ் இந்த அளவுக்கு சிறப்பா நடத்தி கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thanks, thank you, congratulations.
அனைவருக்கும் வணக்கம். பாரா சிட்டிங் வாலிபால் காம்படிஷன், அதாவது வேர்ல்டு ரெக்கார்ட் காம்படிஷன் இன்னைக்கு நடைபெற்றது. எஸ்ஆர்எம் கல்லூரியில் மேடம் சித்ரா மேடம் அவர்கள் இந்த ப்ரோக்ராம் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க.
என்னை சீஃப் கெஸ்ட்டாக அழைச்சிருந்தாங்க. உண்மையிலேயே எனக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷமாக இருக்குது. இவங்க சில அச்சீவ்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. அது கேர்ள்ஸுக்கு வந்து ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸும் பாய்ஸுக்கு வந்து ஒன் ஃபிஃப்டியும் கொடுத்துருந்தாங்க. ஆனால் அதையும் தாண்டி அவங்க பண்ணிட்டாங்க. இருந்தாலும் அவங்க ரெக்கார்டை கரெக்டாக பண்ணதுனால ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். அஹ் எல்லா பேருக்குமே பயங்கர ஹாப்பி. இன்னும் மக்கள் இன்னும் விளையாண்டவங்க தொடர்ந்து நிறைய போட்டிகளில் இன்னும் நிறைய ரெக்கார்ட்ஸ் வாங்கணும், மேடம் நிறைய நடத்தி தரணும்னு கேட்டுக்கிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மக்கள் சட்ட உரிமைகள் கழகத்தில் நான் நிறுவன தலைவராக இருக்கேன். இதில் விளையாடுற பாதி பேர் வந்து நம்ம அமைப்பில் வந்து பொறுப்பில் இருக்காங்க, மெம்பராக இருக்காங்க. அவங்களுக்கும் வாழ்த்துக்கள்.